ஆன்மீகத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா ஓஷோவை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பூமியில பிறந்த பல ஆன்மீக குருக்கள்ல இவரும் ஒருத்தவர். சந்திரமோகன் ஜெயின். அவரை ரஜினிஷ்னு கூப்பிடுவாங்க. ஆச்சாரியா ரஜினிஷ் இல்ல பகவான் ரஜினிஷ்னு கூட கூப்பிடுவாங்க. மத்திய பிரதேசத்துல குச்சுவாடான்ற கிராமத்துல வசிச்சுட்டு இருந்த ஒரு ஜெயின் குடும்பத்துல தான் இவர் பிறக்கிறாரு. அவருடைய அப்பா ஒரு ஜவுளி வியாபாரியா இருந்ததுனால ரஜினிஷ் அவருடைய தாத்தா பாட்டியால தான் வளர்க்கப்படுறாரு. குழந்தை பருவத்துல கிடைச்ச அந்த முழு சுதந்திரம் அவர் பயங்கரமா மாத்துச்சு. பள்ளிக்கூடத்துல படிக்கிறப்ப கூட இவர் கூட விவாதத்துல யாராலையும் வெல்ல முடியாது. பதினஞ்சு வயசுல இருக்கிறப்ப தன்னுடைய பாட்டியினுடைய இறப்பும் தன்னுடைய சின்ன வயசு தோழியினுடைய இறப்பும் அவருடைய மனசுல ஒரு ஆழமான காயத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த காயத்தோட வலி அவருடைய இளம் வயசு முழுக்க சுமந்துட்டு இருந்திருக்காரு. ரஜினிஷ்க்கு சின்ன வயசுல இருந்தே படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம். அது மட்டும் இல்லாம ஆன்மீகம், யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களிலையும் அவருடைய ஆர்வம் அதிகமா இருந்தது. ரஜினிஷ் தன்னுடைய இருபத்தோரு வயசுலயே அந்த ஆன்மீக ஞானத்தை அடைஞ்சிடுறாரு. இருபத்தஞ்சு வயசுல தன்னுடைய காலேஜ் படிப்பு எல்லாத்தையும் முடிச்ச பிறகு ஜபல்பூருடைய பல்கலைக்கழகத்துல ஒரு பெரிய ஆசிரியரா பணியாற்றினாரு. அதுக்கப்புறம் தான் அவர் ஆச்சாரியா ரஜினிஷா மாறுறாரு. காலேஜில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்பவே பல சமூகத்துல போயிட்டு சொற்பொழிவுகள் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் கொடுத்த சொற்பொழிவுகள் பல பேருடைய சிந்தனைகளுக்கு எதிர்முறையா இருந்தது. அதனாலேயே பல பேருடைய கண்ணோட்டத்துல அவர் பிரபலமாக ஆரம்பிச்சாரு. ஆன்மீகத்தோட பயணத்துல காமத்தோட முக்கியத்துவம் இருக்குன்றத பத்தி ரொம்ப விளக்கமாவும் வெளிப்படையாவும் பேசியிருந்தாரு. காமத்தை பத்தி அவ்வளோ வெளிப்படையாவும் தைரியமாவும் பேசினதுனாலேயே அவர் சீக்கிரமா பிரபலமாயிட்டாரு. முப்பத்தி ஆறு வயசுல இருந்த ரஜினிஷ் அவருடைய வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியா முழுக்க பயணம் செய்ய முடிவு பண்றாரு. அந்த சமயத்துல தான் அவர் போன இடங்களெல்லாம் தியான முகாம்களை அமைச்சு சொற்பொழிவுகள் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய சொற்பொழிவுகளை கேட்கறதுக்காகவே ஒரு மக்கள் கூட்டம் கூட ஆரம்பிச்சுது. இந்த கூட்டத்தை வசதிப்படுத்த மும்பையில இருக்கிற ஒரு அபார்ட்மெண்ட்ல இந்த முகாம்களை நடத்த ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் அவராலேயே வடிவமைக்கப்பட்ட டைனமிக் மெடிடேஷன்னு சொல்லப்படுற ஒரு புதுவிதமான தியான பயிற்சியை முதல் முறையா இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுக்குள்ள இருக்கிற எண்ணங்களை வெளிப்படுத்தாம அதை பொத்தி பொத்தி மறைச்சிக்கிட்டே வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க மனநிலையினுடைய பிரச்சனை இன்னும் வளர்ந்துகிட்டே தான் போகும். நீங்க இன்னமும் பைத்தியமா தான் மாறுவீங்க.
அவருடைய சொற்பொழிவுகளை கேட்கறதுக்கும் அவருடைய புதுவிதமான தியான பயிற்சியில பங்கேற்கிறதுக்கும் பல கோணங்கள்ல மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சாங்க. அவருடைய புதுவிதமான தியான பயிற்சி பல மேற்கு நாட்டு பயணிகளை வர வச்சுது. உலகளவுல இவரை பகவான் ரஜினிஷ்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. அவருடைய தீட்சைக்காக பல செல்வாக்குள்ள பக்தர்களும் வந்து சேர்ந்தாங்க. பெருமளவுல வந்துகிட்டு இருந்த பக்தர்களை வசதிப்படுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் பூனேல ஒரு மிகப்பெரிய ஆசிரமத்தை அமைக்கிறாரு. இந்த ஆசிரமத்துல அவருடைய பக்தர்களுக்கு அவருடைய தியான பயிற்சியை நடத்தினது மட்டும் இல்லாம அடுத்த ஏழு வருஷத்துக்கு பல ஆன்மீக தத்துவங்களை பத்தி தினமும் காலையில அவருடைய ஆழமான சொற்பொழிவுகளை கொடுக்க ஆரம்பிச்சாரு. இவர் கொடுத்த சொற்பொழிவுகள் எல்லாமே நம்மளை ஆழமா சிந்திக்க வைக்கும். அவருடைய தத்துவ ஞானத்தினால ஆன்மீகத்தை நோக்கி இருக்கிற அவருடைய கண்ணோட்டம் எதிர்முறையாகவும் மாறுபட்டும் இருந்தது. அவருடைய சொற்பொழிவுகள்ல அவர் சொன்ன விஷயங்களை நம்ம கேட்கிறப்ப நம்மளுடைய ஆன்மீகத்தோட பயணத்துல நம்மளை புரட்சிகரமா மாத்தும். ஓஷோனுடைய சிறப்பான அம்சமே எதிர்முறையா இருக்கிற விஷயங்களை உடைக்கிறது தான். அதனாலேயே அவருடைய சொற்பொழிவுகள் நம்மளை ஆழமா சிந்திக்க வைக்கும். நம்ம விஷயங்களை பார்க்குற கண்ணோட்டத்தையும் மாத்தும். அப்பேற்பட்ட சொற்பொழிவுகளை தமிழ்ல மொழிபெயர்ச்சி பண்ணி என்னோட முறையில உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க தான் இந்த சேனல்ல நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய சேனலை தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிற என்னுடைய கவனமான நேயர்களே, அதையும் தாண்டி இருக்கிற என்னுடைய அன்பான சப்ஸ்கிரைபர்ஸ்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். என் பேரு சுசு. உங்க எல்லாரையும் என்னுடைய சேனல் ஷாமன் ஸ்டோரி டெல்லருக்கு வரவேற்கிறேன். என்னுடைய இந்த சேனலை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் கடந்து வந்த பயணத்தை நினைச்சு பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. என்னுடைய சொற்பொழிவு இத்தனை பேருடைய மனசுல போய் சேரும்னு நான் என்னைக்குமே நினைச்சு பார்க்கல. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு பயங்கரமான தூண்டுதலா இருந்தது. அதனால என்னுடைய ஆழ் மனசுல இருந்து உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். ஓஷோனுடைய வார்த்தைகள் உங்களுடைய ஆன்மீக பயணத்துக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே இருக்க நான் பணிவோட கேட்டுக்கிறேன்.